இஸ்லாமிய சமூகத்திற்கு அவருடைய முன்னோர்களால் ஊட்டப்பட்டது. ஆங்கிலேயர்களின் மீதான வெறுப்பு ஊட்டப்பட்டது, அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்கிற வெறுப்பு. ஆங்கிலேயன் குறிப்பிட்ட விதத்திலே முடிவெட்டுகிறான் என்றால் அவன் எவ்வாறு முடிவெட்டுகிறானோ, ஷேக்குங்கிற பேரில் கிராப்புங்கிற பேரில் அவன் எந்த டைப்பில் முடிவெட்டுறானோ அந்த விதத்தில் முடிவெட்டுவது ஹராம் என்று மார்க்க அறிஞர்களால் ஃபத்வா கொடுக்கப்பட்டது. அவன் குறிப்பிட்ட விதத்தில் ஆடை அணிகிறான் என்றால் அவன் அணிகிற அதே விதத்திலான ஆடையை, பேண்ட்டுன்னு சொல்லி அணிகிறார்கள் அல்லவா, அந்த பேண்ட்டை அணியக்கூடாது என்று எங்களுடைய சமூகத்தை சார்ந்த மதகுருக்களால் ஹராம் என்று ஃபத்வா வழங்கப்பட்டது. மார்க்கத்தில் அப்படி சொல்லப்படலை. இஸ்லாமிய மார்க்கத்தில் பேண்ட் அணியக்கூடாது என்பது கிடையாது. ஆனால் ஆங்கிலேயனின் மீது கொண்டுள்ள வெறுப்பின் காரணத்தினால் அவனை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும், அவனுடைய அடையாளம் எதுவும் நம்மிடத்தில் இருந்துவிடக்கூடாது என்கிற உணர்விலே பேண்ட் அணிவதை, ஆங்கிலேயனை பின்பற்றி அவனுடைய கலாச்சார உடையை அணிவதை ஹராம் என்று மார்க்க தீர்ப்பு அளித்தார்கள். அவன் பேசுகிற மொழியை, ஆங்கில மொழியை கற்பது ஹராம் என்று சொன்னார்கள். அவன் நமக்கு தரக்கூடிய பட்டங்கள் அனைத்தையும் துறக்க வேண்டும் என்று எங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் சார்ந்த சமூக மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இப்படி சுதந்திர வேட்கையும் ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்கிற ஆங்கிலேயர்களின் மீதான வெறுப்பு உணர்வும் ஊட்டப்பட்ட அடிப்படையில்தான் இந்தியாவில் வாழ்கிற இஸ்லாமியர்கள் தங்களுடைய சதவிகிதத்தை காட்டிலும் அதிகமான பங்களிப்பை இந்திய சுதந்திரத்திற்கு வழங்கினார்கள். இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்திய, இந்த நாட்டிற்காக தங்களுடைய உயிரையே அர்ப்பணம் செய்த எத்தனை சுதந்திர தியாகிகளை எடுத்துரைக்க வேண்டும். இஸ்லாமிய